சென்னையில் இன்று நடைபெற்ற விமான வான் சாகச நிகழ்ச்சி விமானப்படை தினத்தை முன்னிட்டு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மெரினா கடற்கரையில் நடந்த இந்த நிகழ்ச்சியை லட்சக்கணக்கான மக்கள் நேரில் காண வந்தனர். ஆனால் சரியான போக்குவரத்து வசதி மற்றும் முறையான திட்டமிடல் இல்லாத காரணமாக பலர் நிகழ்ச்சியை நேரடியாக காண முடியாமல் ஏமாற்றமடைந்தனர். இந்த நிகழ்ச்சி இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டு ஆண்டுகள் நிறைவடையும் தினத்தை முன்னிட்டு நடைபெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் எட்டாம் தேதி இந்திய விமானப்படை உருவாக்கப்பட்டு இவ்வாண்டு தொன்னூற்று மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இதை கொண்டாடும் வகையில் மிகப்பெரிய வான் சாகச நிகழ்ச்சி மெரினாவில் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சி காலை பதினொன்று மணிக்கு தொடங்கி மதியம் ஒன்று மணிக்கு நிறைவடைந்தது. விமான சாகச நிகழ்ச்சியில் இந்திய விமானப்படையின் பல்வேறு வகையான எழுபத்தி இரண்டு விமானங்கள் பங்கேற்றன. இந்த விமானங்கள் வானில் பல்வேறு அசத்தலான ஏரோபாட்டிக் சாகசங்களை செய்து மக்களை கவர்ந்தன. பங்கேற்ற விமானங்களில் சுகோய், மிராஜ், மிக் மைனஸ் இருபத்தொன்பது ஹெலிகாப்டர்கள் உள்ளிட்ட விமானங்களின் செயல்பாடுகள் மக்களை மெய்சிலிர்க்க வைத்தன. நிகழ்ச்சிக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், அவரது மனைவி துர்கா ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்ட பல அரசியல் தலைவர்கள், அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியினை சாகசமாக காண பதினைந்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கூடியது. லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம். இந்த வான் சாகச நிகழ்ச்சி லிம்கா சாதனை புத்தகம் ஒன்றில் இடம்பெற்றது. பதினைந்து லட்சம் பேர் சாகச நிகழ்ச்சியை காண வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இது மிகப்பெரிய சாதனையாக மாறியது. மக்கள் மிகுந்த உற்சாகத்துடன் நிகழ்ச்சியை பார்வையிட்டனர். ஆனால் போக்குவரத்து பிரச்சனைகள் பலரையும் தாமதப்படுத்தின. போக்குவரத்து நெரிசல் மற்றும் மக்கள் ஏமாற்றம். சென்னையில் நடந்த இந்த பெரிய நிகழ்ச்சிக்காக மக்கள் அதிகளவில் அணிவகுத்து வந்திருந்தாலும் சரியான போக்குவரத்து வசதிகளின் பற்றாக்குறை மற்றும் திட்டமிடல் தவிர்ப்புகளால் பலர் கடும் பாதிப்பை சந்தித்தனர். சென்னையின் முக்கிய சாலைகளான அண்ணா சாலை, அடையாறு, திருவான்மியூர் போன்ற பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. காலை முதலே மக்கள் மெரினா நோக்கி செல்வதற்கு துவங்கியதால் முக்கிய இடங்களில் வாகனங்கள் நின்று போக முடியாமல் நிற்கும் நிலை ஏற்பட்டது. குறிப்பாக வேளச்சேரி, தரமணி, மயிலாப்பூர் போன்ற புறநகர் பகுதிகளிலும் மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. பறக்கும் ரயில் நிலையங்களிலும் பயணிகள் கூட்டம் அதிகம் காணப்பட்டது. ஒரு பகுதி மக்கள் நேரடியாக நிகழ்ச்சியை காண முடியாமல் ஏமாற்றமடைந்தனர். சிலர் தாமதமாக வந்து நிகழ்ச்சியை காணவில்லை என வேதனை தெரிவித்தனர். ஒரு பயணி, கேள்விப்பட்டேன், ஆனால் நேரில் பார்க்க முடியவில்லை என்றார். விமானங்களின் சாகசத்தை பார்க்க முடியாமல் வீடு திரும்பிய மக்கள் போக்குவரத்து காவல்துறையின் திட்டமிடல் குறைவானதா என கேள்வி எழுப்பினர். அனுபவங்கள் மற்றும் மக்கள் கருத்து. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனுராதா என்ற ஓய்வு பெற்ற பி எஸ் என் எல் ஊழியர் தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். அவர் கிழக்கு தாம்பரத்தில் இருந்து காலை ஒன்பது மணிக்கு தனது இருசக்கர வாகனத்தில் பயணமாகி பாலிக்கரணை சென்றபோது கடும் நெரிசலில் சிக்கியதாக தெரிவித்தார். வேளச்சேரி பறக்கும் ரயில் நிலையத்திலும் மிகுந்த கூட்டம் காரணமாக எரிச்சலாக நேர்த்தியை இழந்ததாகவும் அவர் கூறினார்.
மொபைல் ஆப் மூலம் ரயில் டிக்கெட் எடுத்தும் நடைமேடைக்கு சென்று ரயிலை பிடிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் அவர் மற்றும் பலர் மிகவும் ஏமாற்றமடைந்தனர். எப்படி சாதனை நிகழ்த்தியதாக கூறினாலும் போக்குவரத்து வசதிகள் சரியான முறையில் செய்யப்பட்டிருந்தால் இத்தனை பேருக்கும் நல்ல அனுபவமாக இருந்திருக்கும் என அவர் வேதனை தெரிவித்தார். இதேபோல் பிரியதர்ஷினி என்ற பயணி, இந்திய விமானப்படை சாகச நிகழ்ச்சி நடத்துகிறது என்றால் காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறைகளும் போதிய ஒத்துழைப்பு அளிக்க வேண்டியது அவசியம் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சி பொதுவாக டெல்லியில் மட்டுமே நடைபெறும் என்றாலும் கடந்த சில ஆண்டுகளாக அது சண்டிகர் மற்றும் பிரயாக்ராஜ் போன்ற நகரங்களிலும் நடைபெற்றுள்ளது. மூன்றாவது ஆண்டாக சென்னையில் மிகப்பெரிய அளவில் நடந்த இந்த நிகழ்ச்சி விமானப்படையின் பெருமையை மக்களுக்கு வெளிப்படுத்தியது. சிறப்பாக நடந்த இந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் மக்கள் பெரும் நெரிசல் காரணமாக பாதிக்கப்பட்டதால் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் அரசு மற்றும் காவல்துறை மேற்கொள்ளும் முன்னெச்சரிக்கைகள் முக்கியம்.
சொல்லிட்டு அவர் முன்னாடி போயிட்டாரு, என்ன பண்ணுவீங்க? என்ன சொன்னார்ல, அவர் முன்னாடி போயிட்டாரு, இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்?
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.